Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சிஸ்டமேட்டிக் investment பிளான் SIP. இப்போ சமீப காலமாக ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் எதை ஓப்பன் பண்ணாலும் SIP SIPன்னு வருது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேரும் கமெண்ட்லேயும் SIPயை பற்றி ஒரு வீடியோ போட சொன்னாங்க. அதுக்காண்டி தான் அந்த வீடியோ. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன், முழுசாக வீடியோவை பாருங்கள். SIP systematic investment plan அப்படின்னா என்ன? சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்கிற பழமொழி SIPக்கு கரெக்டாக சூட் ஆகும். ஏன்னா SIP என்பது MUTUAL FUND மூலம் வழங்கப்படும் ஒரு முதலீட்டு வழியாகும். நம்மளுக்கு எல்லாருக்கும் MUTUAL ஃபண்ட்னா என்னன்னு தெரியும். MUTUAL ஃபண்டுனா என்ன? டிவியில் வந்து விளம்பரத்துக்கு நடுவில் வரும் mutual fund are subject to under market risk. அப்படின்னா என்னென்னா, SIPனா ஃபஸ்ட்டு என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி MUTUAL ஃபண்டுனா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. MUTUAL ஃபண்டுனா ஸ்டாக் MARKET டில் வந்து ஒவ்வொருத்தவங்களும் கையில் உள்ள பணத்தை வந்து முதலீடு பண்ணுவாங்க. அவங்கள வந்து domestic investor, retailer investor, foreign institution இன்வெஸ்டர்னு சொல்லுவாங்க. ஒருத்தவர் சொந்தமாக SHARE MARKET டில் போய் ஒரு பணத்தை போட்டு லாபமோ நஷ்டமோ வந்தால் அது அவருக்கு உண்டான பலன்கள் அவருக்கு தான். MUTUAL ஃபண்டுங்கிறது மக்கள்கிட்டேருந்து பணத்தை வாங்கி அதுக்கு FUND மேனேஜர்னு ஒருத்தவரை போட்டு ஒரு டீம் போட்டு ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அவங்க SHARE MARKET டில் இந்த பணம் வந்து கரெக்டாக எந்த பங்கில் நம்ம முதலீடு பண்ணலாம், முதலீடு பண்ணி மக்களுக்கு எப்படி லாபத்தை கொடுக்கலாம்னு சொல்கிறது தான் MUTUAL FUND. அந்த MUTUAL ஃபண்டில் கடந்த காலகட்டத்தில் வந்து பல்காக ஒரு 10 லட்சம், 20 லட்சம், 5 லட்சம்னு பணம் போட்டாங்க. அது சமீப காலத்தில் மக்களுக்கு வந்து பணம் போட முடியல. அதனால சிறு தொகை நீங்கள் 100 ரூபாயில் மினிமம் ஆரம்பித்து 1 கோடி ரூபா இல்லை 1000 கோடி ரூபா வரைக்கும் நீங்கள் மாதம் மாதம் இதில் முதலீடு பண்ணலாம். சரிங்களா? அதான் SIP என்பது MUTUAL FUND மூலம் வழங்கப்படும் ஒரு முதலீட்டு வழியாகும். மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை முதலீடு செய்வது. நீண்ட கால முதலீடு சிறந்தது. சந்தை SHARE MARKET ஏற்ற இறக்கங்களை பற்றிய கவலை இல்லை. எப்படின்னா SHARE MARKET ஏறுமா இறங்குமா அப்படிலாம் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. இது எப்படி வேலை செய்கிறது என்றால் ரூபி காஸ்ட் ஆவரேஜ் மெத்தட். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் மொத்தம் ஒரு 5 மாதம் எடுத்துக்குவோம். மாதம் 1000 ரூபா 1000 ரூபா கட்டுறீங்க. இதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா NAV யூனிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, யூனிட் ப்ரைஸ். சரிங்களா? இப்போ நீங்கள் 1000 ரூபா கட்டுறீங்க, ஒரு யூனிட்டோட விலை வந்து 50 ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னா இப்போ ஜனவரி 2025 ஒரு யூனிட்டோட விலை 50 ரூபா. அப்போ உங்களுக்கு 20 யூனிட் அலோகேட் ஆகும். இது எப்படின்னா மாதம் 1லேருந்து 31க்குள்ளே நீங்கள் எந்த டேட் கொடுக்குறீங்களோ அந்த டேட்லேருந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை பிடிச்சி இதை வாங்கி வச்சுருவாங்க. அடுத்து பிப்ரவரி மாதம் அதே மாதிரி 1000 ரூபா ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகும். அப்போ ஒரு பங்கின் விலை 40 ரூபா. அப்போ உங்களுக்கு 25 யூனிட் அலோகேட் ஆகும். மூணாவது மாதம் மார்ச் மாதம் 1000 ரூபா முதலீடு பண்ணுறீங்க.
20 யூனிட் கிடைக்கும். சாரி, 20 ரூபா ஒரு யூனிட்னா 50 யூனிட் உங்களுக்கு கிடைக்கும். ஏப்ரல் மாதம் ஒரு 1000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஒரு யூனிட்டோட விலை 25 ரூபானா 40 யூனிட் உங்களுக்கு கிடைக்கும். அஞ்சாவது மாதம் 1000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஒரு யூனிட்டோட விலை 50 ரூபானா 20 யூனிட்டுக்கு வரும். கூட்டி கழித்து பார்த்தோம்னா உங்களுக்கு நமக்கு 155 யூனிட் வரும். இதுவே இப்போ நீங்கள் SHARE MARKET டில் ஒரு பங்கு வந்து 50 ரூபான்னு வாங்குவீங்க. அது அடுத்த மாதம் 40 ரூபா போகும், 20 ரூபா போகும். உங்களுக்கு தேவையில்லாத ப்ரெஷர் ஆகிட்டே இருக்கும், ஒரு பேனிக் ஆகும். இதுவே வந்து SIPனா மாதம் மாதம் நீங்கள் கொடுக்குற பணத்தை ஒரு FUND மேனேஜர் வந்து SHARE MARKET டில் பார்த்து சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நான் வந்து அனலைஸ் பண்ண வரைக்கும் SHARE MARKET டில் இன்வெஸ்ட் பண்ணுறதோட மாதம் மாதம் MUTUAL FUND மூலமாக SIPயில் இன்வெஸ்ட் பண்ணுறது சிறந்த ஒரு லாபம். நானும் SIP பண்ணிக்கிட்டு இருக்கேன் லாஸ்ட் 3 இயர்ஸாக. ஏன் SIPயில் முதலீடு செய்ய வேண்டும்? இப்போ உள்ள காலகட்டத்தில் பணவீக்கம் ரொம்ப முக்கியம். நம்ம பணவீக்கம்னா வீடியோ போட்டிருப்போம். பணவீக்கம்னா என்ன? இப்போ வந்து ஒரு புரோட்டா 10 ரூபா, இன்னும் 10 வருஷம் கழிச்சு புரோட்டா 10 ரூபா விற்குமானா கிடையாது. ஒரு டீ 10 வருஷத்துக்கு முன்னாடி 2 ரூபா, இன்றைக்கி ஒரு டீ 15 ரூபா. அதான் பணவீக்கம். சரியா? பணவீக்கத்துக்கு கையில் பணமாக வச்சுருக்கிறவன் உலகம் முட்டாளும்பாங்க. அதனால் பணத்தை பணமாக வச்சுக்காமல் மாதம் மாதம் நம்ம வந்து SIP பண்ணோம்னா சிறந்தது. இது வந்து ஒரு டிசிப்ளின் investment. மாதம் மாதம் ஒரு கமிட்மெண்ட் 1000 ரூபா நம்ம வேணும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கூட்டு வட்டி, இதோடைய காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்ல ஒரு இது கொடுக்கும். நீங்கள் ரிலாக்ஸாக வருங்காலத்தை பற்றி பயப்படாமல் மாதம் மாதம் பணம் பண்ணலாம். நான் கூடிய சொல்ல போனால் இப்போ கவர்மெண்ட்டில் உள்ள ஒரு வேலை பார்க்குறவர் மாதம் 10,000 ரூபா அவங்க அக்கௌண்ட்லேருந்து பிடிச்சி 60 வயசு ரிட்டையர் ஆகும்போது அவங்களுக்கு வந்து ஒரு 1 கோடி ரூபா வருதுன்னா, நீங்கள் மாதம் 10 ரூபா போட்டு ஒரு 30 வருஷம் கட்டிங்கன்னா அசால்ட்டாக 5 கோடி ரூபா 6 கோடி ரூபா வரும். அதுக்கான கால்குலேட்டருக்கான லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் மாதம் எவ்வளோ போடலான்னு போட்டு பாருங்கள். இது ஒரு சைடு வருமானம். investment அமௌண்ட் வந்து லோ. நீங்கள் வந்து 100 ரூபாயில ஆரம்பித்து எவ்வளோ வேணாலும் investment பண்ணலாம். வருங்காலம் தேவைக்கு நல்ல முதலீடு வந்து என்னென்னா SIPனா. இது மூலமாக நீங்கள் படிப்பு, கல்யாணம், முதுமை கால பலன்கள் எல்லாமே நீங்கள் இதுலேருந்து பண்ணிக்கலாம். இப்போ சொல்லப்போனால் ரியல் எஸ்டேட்டு, கோல்டு வாங்குறதுக்கு அதிக தொகை உங்களுக்கு வேணும். ஆனால் SIPயில் குறைந்த தொகையிலே நீங்கள் வந்து SIP பண்ணலாம். சரிங்க சார், நான் SIP account எப்படி ஆரம்பிக்கிறது? உங்களுக்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட் வேணும். இப்போ ஒன்றுமே இல்லை, ஆன்லைனில் குரோன்னு ஒரு ஆப் இருக்குது, அதை நான் யூஸ் பண்ணுறேன். குரோவில் போய்ட்டு உங்களுடைய Aadhaar card, PAN card details கொடுத்தா அடுத்த 24 ஹவர்ஸில் உங்களுக்கு அக்கௌண்ட் கிரெடிட் ஆயிரும். இப்போ MUTUAL FUND தொடங்கணும்னா அதுக்கு நீங்கள் லிங்கை கிளிக், அதில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ம் வரும், செக் மாதிரி ஒரு ஃபார்ம். அந்த ஃபார்மில் ஜஸ்ட்டு சைன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா அடுத்த 24 ஹவரில் நீங்கள் MUTUAL ஃபண்டுக்கு investment பண்ணலாம். ஒரு MUTUAL ஃபண்டில் நீங்கள் SIPயில் அமௌண்ட்டு போடுறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட FUND ஹவுஸ் வந்து இந்தியாவில் வந்து நூற்றுக்கணக்கான FUND ஹவுஸ் இருக்குது. SIP, Tata, Motilal Oswal, Quantcom, Reliance, ICICI, உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பேங்க்குமே FUND மேனேஜர் வச்சுருக்காங்க. நீங்கள் அதில் கவர்மெண்ட் SBI எப்போவுமே ஏமாற்ற வேலை இல்லை. ஆனால் டாட்டாவும் ஒரு ஜெனியூனான இது. ஆனால் நீங்கள் துணிவில் பார்த்தீங்கன்னா 25,000 கோடி முதலீடு பண்ணி நட்டமாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணாமல் நல்ல FUND உங்களுக்கு வந்து இந்த நிறுவனம் வந்து நம்பிக்கையான நிறுவனம்னு அதில் நீங்கள் எது XIRRன்னு சொல்லுவாங்க, எவ்வளோ ரிட்டர்ன் கொடுக்குதுன்னு நீங்கள் பார்த்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது. அது மாதிரி ஒரு பங்கை நீங்கள் வந்து SIP இன்வெஸ்ட் பண்ணும்போது லாக்இன் பீரியட் இல்லாத SIPயாக பண்ணணும். சில கம்பெனி வந்து நீங்கள் பணம் போட்டிங்கன்னா 3 வருஷம் கழிச்சு தான் எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்படி லாக்இன் பீரியட் இல்லாமல் மிட் கேப்லேயும் ஸ்மால் கேப்லேயும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஃபைனலாக SIPங்கிறது ஒரு சிறந்த முதலீடு. ஒரு மாதம் நீங்கள் 100 ரூவான்னு ஆரம்பிங்க, மாதம் ஒரு வருஷத்துக்கு 1200 ரூபா பண்ணிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சி சிறு துள்ளி பெருவெள்ளமாக கண்டிப்பாக வரும். எனக்கு தெரிஞ்ச எல்லா நாலேஜும் சொல்லியிருக்கேன். ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you.